வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நகராட்சி பொறியாளர் நகரமன்ற உறுப்பினர்களை மதிப்பதில்லை. அடிப்படை தேவையான குடிநீர் பிரச்சனையை கூட தீர்க்கவில்லை. நகரமன்ற உறுப்பினர் அக்கீம்பாபு குற்றச்சாட்டு. உதகை நகராட்சியின் மாதாந்திர நகரமன்ற கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தலைவர் வாணீஸ்வரி தலைமை வகித்தார். துணைத் தலைவர் ரவிக்குமார் மற்றும் ஆணையாளர் வினோத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அஇஅதிமுக நகரமன்ற உறுப்பினர் அக்கீம் பாபு, எனது வார்டிற்கு உட்பட்ட பகுதிகளில் தண்ணீர் பிரச்சனை உள்ளது. அதனை சீரமைக்க பெரிய குழாய்கள் அமைக்க வேண்டும். குப்பைகளை முறையாக பிரித்தெடுக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். நகராட்சி அதிகாரிகள் சரியாக வேலை செய்வதில்லை. குறிப்பாக நகராட்சி பொறியாளர் நகரமன்ற உறுப்பினர்களை மதிப்பதில்லை. அடிப்படை தேவையான குடிநீர் பிரச்சனையை கூட தீர்க்க இவர் முன் வருவதில்லை. இவரை அலைபேசியில் அழைத்தால் எடுப்பதே இல்லை. மக்களின் எந்த புகார்களின் மீதும் இவர் நடவடிக்கையை எடுப்பதில்லை. நகராட்சி பொறியாளர் பெரிய பிரச்சனையாக உள்ளார். நாங்கள் எங்கள் வீட்டு பிரச்சனைக்காக நகராட்சி பொறியாளரிடம் போகவில்லை. மக்கள் பிரச்சனைக்காக செல்கிறோம். எனது வார்டில் 3 மாதமாக குடிநீர் பிரச்சனை தீரவில்லை. எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. 1/2 இன்ச் பைப்பில் 150 வீட்டிற்கு குடிநீர் வழங்க முடியுமா? 4 இன்ச் பைப்பாக மாற்றினால்தான் புதுநகர் மக்களின் குடிநீர் பிரச்சனை தீரும் என்று பேசினார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
10 நாள் இல்ல, 5 நாள் மறுபடியும் எக்ஸ்ட்ரா தண்ணி வர்றது இல்ல. கேட்டதுக்கு என் கேபின் வாங்க சார், நீங்க இங்க வந்து பேசணுமா சார், அங்க வாங்க சார் பண்ணி தரேன். மீட்டிங் முடிச்ச அடுத்த நாள் போறேன், 10 நாளைக்கு என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஸ்ட்ரீட் லைட்டே கணக்கெடுக்க சொல்லியிருக்காங்க. 8 மணிக்கு கூப்பிடுறாரு. நான் சொல்றேன், என்ன சார் 8 மணினா? சார் எங்களுக்கு அர்ஜென்ட் சார், நாங்கள் அமுச்சு விடணும் ஸ்ட்ரீட் லைட். அப்போ உங்க வேலைனா மட்டும் நீங்க பண்ணுவீங்க, மக்களுக்காக நீங்க வேலை பண்ண வரலையா? உங்க உயர் அதிகாரிக்காக வேலை பண்ண வந்திருக்கீங்களா?
அவர்கிட்ட நேர்ல பேச போனா சண்டை வருதுன்னே போறதில்ல சார்.
மக்கள் தண்ணி இல்லாம அங்க பாடுபடுறா, இவருக்கு வந்து ஸ்ட்ரீட் லைட் கணக்கு எடுக்கணுமா?
அவர்கிட்ட போய் பேசினா சண்டை வருதுன்னே போறதில்ல.
8 மணிக்கு 2 பேர்த்த என் கூட அனுப்பிச்சு விடுறாரு, வார்டுக்குள்ள போங்கன்னு.
அவருடைய கேபினுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு நாங்கெல்லாம்.
8 மணிக்கு போய் நான் 10 மணி கணக்கு எடுத்து கொடுக்குறேன். அப்ப இவங்க வேலை என்ன வேலை? மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்காங்களா? என்ன இவங்க வேலை? எதுக்கு சார் சம்பளம் வாங்குறாங்க? குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கறது இல்ல சார். நாயா கூட மதிக்கிறது இல்ல. கவுன்சில் போய் நின்னாக்கா ஒரு போன் அடிச்சா எடுக்கிறது இல்ல. இது என்ன சார் இது? இப்படி ஒரு எம்இஏ வச்சுட்டு நான் என்ன சார் பண்ணட்டும்? பதில் நீங்க தான் சார் சொல்லணும். ஒரு பேப்பர் எடுத்துக்கிறது, ஒரு பேனா எடுத்துக்க வேண்டியது, டிக் பண்ணிட வேண்டியது, தூக்கி குப்பையில போட்ட வேண்டியது. 3 வருஷமா இதுதான் நடந்துட்டு இருக்குது. 2 வண்டி தான் ஊட்டி டவுன்ல ஓடுது, புரியுதுங்களா? பழைய குப்பை எடுத்திருக்காங்க இல்லைங்களா, வீடுங்களில் கலெக்ட் பண்றாங்களே, அவங்க டிரைவர்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணி இவங்க அந்த குப்பையை எடுத்துடுறாங்க. அப்புறம் எதுக்கு நம்ம தனியா டெண்டரை போட்டு நம்ம தனியா கொடுக்கணும்? ஒருத்தருக்கு வேலை செய்யறது ஒருத்தர், இங்க பணம் வாங்குறது ஒருத்தர், புரியுதுங்களா? அவங்களுக்கு டைமிங் மாத்தி கொடுங்க, ஈவினிங் டைம் கொடுங்க. கமர்ஷியல் எடுக்கிறத 7 மணிக்கு மேல கொடுங்க, அப்ப தெரியும் இல்லையா நம்மளுக்கு?
கொடுக்கலாம், சொல்லலாம் சொல்லலாம். இது அதையும் பிரிக்கணும்.
தனி ஆளை போட சொல்ல இவங்களே போய்
ஏன்னா ஒரே டைம்ல இவர் எடுக்கிறாரா அவர் எடுக்கிறாரான்னு யாருக்கும் தெரியாது.
இவங்க 10 வீட்டுக்கு எடுத்துடுறாங்க. இவங்க அங்க இருக்க டிரைவரை ரெடி பண்ணிக்கிறாங்க. இவங்க போய் உடனே அந்த பக்கத்துல இருக்க 2 ஹோட்டல் எடுத்துட்டு வந்துடுறாங்க. இங்க வந்து பணத்தை வாங்கிக்கிறது ஒரு குரூப்பு வேலை செய்யறாங்க. இது என்ன கணக்கு? அப்புறம் அவங்கள்ட்டே விட்டுருக்கலாமே.
சார் ரெண்டு பேரும் செப்பரேஷன் பண்ணிட்டு டீட்டெயில்ஸ்.
இல்ல 7 மணிக்கு மேல பண்ணுங்க சார். கமர்ஷியல் எடுக்கிறது 7 மணிக்கு மேல பண்ணுங்க.
பேசி.